வாழ்க வளமுடன். வெனஸ்டே மார்னிங். இன்றைக்கி சங்கடகர சதுர்த்திங்க. சரி, நாள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாலு குச்சி வச்சானா அதில் ரெண்டில் தான் காய்ச்சிருக்கு. ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ ஒன்று, முக்கால் கிலோ ஒன்று, இந்த மாதிரி தாங்க காய்ச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு மணி போல் காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு வயலுக்கு கிளம்பியாச்சுங்க. வயலில் பார்த்திங்கன்னா தீவன புல் போட்டிருக்கோமா, அது போட்டு ஒரு ரெண்டு மாதம் ஆகுது. அது இன்றைக்கி முகூர்த்தம் பண்ணிட்டு வந்துடும், நாள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போய் முகூர்த்தம் பண்ண ஆரம்பித்தாச்சு. நான் ஒரு பக்கம் அறுத்துட்ருக்கேன், எங்கள் வீட்டுக்காரவங்க ஒரு பக்கம் அறுத்துட்ருக்காங்க. மாறி மாறி அறுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சுங்க. வீட்டுக்கு கிளம்பி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கையெல்லாம் அப்படியே சொனை பிடிச்சி போய் அரிச்சு போயிடுச்சு. கருப்பு கருப்பாக வேறு தண்டிச்சு போயிடுச்சுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் அறுக்கிறேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் அறுத்தது கிடையாது. அப்படியே வயலுக்கு மோட்ரை போட்டு விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வீடியோ பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.